Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், மெதுவடை, பொங்கலுக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு idli சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு idli கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னி ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நூறு கிராம் அளவுக்கு வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை நல்லா ஒரு நாலு நிமிஷம் போல் வறுத்து எடுத்திருக்கேன். வறுத்து வச்ச வேர்க்கடலை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி தோலை நீக்கிக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஆறு வரமிளகாய் காரத்துக்கு நாலு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இது கூடவே தக்காளி பழம் மூணு பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இப்போ மிளகாய், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ மிதமான தீயில ஒரு நாலு நிமிஷம் போல் வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறினதும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையே தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தேவைக்கேற்ப ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இதுக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். கூடவே தண்ணியை மிக்ஸ் பண்ணிருக்கேன். சட்னியோட ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கெட்டியாக சாப்பிட்றதோட தண்ணியாக சாப்பிட்டீங்கன்னா சட்னி நல்ல சுவையாக இருக்கும். தாளிப்பு வந்து அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுவை idli, dosa, சப்பாத்திக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.